Two D entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
பழனிமலை சித்தர்களால் பதினெட்டு வகை மூலிகை மற்றும் கங்கை நீர் கொண்டு தயாரிக்கப்பட்டது கிரியா விபூதி சோப்.
இந்த Divya Bharti பிறந்ததிலிருந்தே பார்க்குறவங்க எல்லாரும் பாராட்டக்கூடிய தோற்ற கவர்ச்சி, தோற்ற பொலிவு, அச்சு அசல் ஒரு பார்பி டால் மாதிரி. கொஞ்சம் பொண்ணு வளர்ந்த ஆரம்பிச்சதுக்கு பின்னால் எல்லாரும் திவ்ய பாரதிக்கு வந்து ஸ்ரீதேவி மாதிரி இருக்காங்க. ஸோ இதே மாதிரி சொல்ல சொல்ல இந்த பெண்ணுக்கு வந்து அதிகமாக இந்த திரைத்துறை சார்ந்த நாட்டங்கள், அது இயல்பு சம்பந்தமாகவும், இதனால் வந்து இது அது சினிமாவில் தான் நடிக்கணும் அப்படின்னுட்டு இதுக்கு ஒரு பத்து பன்னெண்டு வயசுலேயே ஒரு முடிவு வந்துடுது. ராமாநாயுடு வந்து இந்த பொண்ணை பார்த்துட்டு பாம்பேக்கு போய் அந்த அம்மாவை அங்கிருந்து கூட்டிகிட்டு வந்து பொப்பிலி ராஜான்னு ஒரு படம் எடுக்கிறாங்க. தொண்ணூற்றி ஒன்றில் எடுத்தால் அந்த படம் அப்படியே பிச்சுக்கிட்டு ஓடுது. தெலுங்குல விஜயசாந்தி லேடி சூப்பர் ஸ்டாரு, அந்த அம்மாவோட இவங்க போட்டி போட்டவங்க. ஹிந்திக்கு வந்த பின்னால் பார்த்தீங்கன்னாக்கா லேடி அமிதாப். அந்த ஒரு வருஷத்தில் பதினாலு படங்கள் நடிச்சிருக்காங்க அவங்க.
அப்பா,
ஒரு வருஷத்துக்கே பன்னெண்டு மாதம்தான்.
ஆனா பதினாலு படம்.
ஆனால் இந்த அம்மா பதினாலு படம் நடிச்சிருக்கு. ஸோ இந்த சூழ்நிலையில் சஜித் நாடியாட்வாலா அப்படின்ற இன்னொரு ப்ரொடியூசர், அவருக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு வயசு இருக்கலாம். அப்போ வந்து அவர் இந்த பெண்ணை பார்க்குறாரு. பார்த்தா ரெண்டு பேர் விரும்புகிறாங்க, கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதை போய் அவங்க வீட்டில் சொன்னாக்க அவங்க எதிர்ப்பு வருது. ஆனால் இந்த பொண்ணு கேட்கல. கேட்காம போய் அவரை அவர் கல்யாணம் பண்ணிக்குது. திருமணமாகி எட்டு மாதம் முடிஞ்சிருக்கு. அந்த எட்டாவது மாத முடிவில் அதிகமாக குடிச்சிட்டு ஒரு அந்த பால்கனியில் வந்து உக்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ இப்படியே இருக்கும்போது எப்படியோ தடுமாறி அந்த அஞ்சாவது மாடியிலேருந்து கீழே விழுந்துருச்சு.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிகரசுதன். Thadayam நிகழ்ச்சியில ஒவ்வொரு வாரமும் தமிழகத்தின் முன்னாள் டிஜிபி திலகவதி மேம் இந்தியா மற்றும் தமிழகத்துல நடக்கிற பல குற்றச்சம்பவங்கள் பத்தி பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் அதே மாதிரி ஒரு குற்ற சம்பவம் பத்தி தான் பேச போறோம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இன்று எந்த குற்ற சம்பவம் மேடம்?
இன்றைக்கி எந்த பக்கம் திரும்பினாலையும் சரி, எந்த சமூக ஊடகம்னாலையும் சரி, பத்திரிகைகள்னாலும் சரி, எதை எடுத்தாலும் இந்த ஹேம கமிட்டி தான் மென்ஷன் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஊடகங்கள். ஆமா.
அந்த ஹேம கமிட்டியை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க, ஏதாவது ஒரு விதத்தில் சம்மந்தப்படுத்தி. இப்போ அந்த ஹேம கமிட்டி வந்து திரைத்துறையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நடக்கக்கூடிய பாலியல் வக்கரங்கள், பாலியல் தொல்லைகள், பாலியல் துன்புறுத்தல்கள், இதையெல்லாம் எப்படி இருக்குது, யார் பண்ணுறாங்க அப்படின்றத பற்றி பேசுகிற கமிட்டி தான் அந்த கமிட்டி. ஸோ இதை பற்றி நினைக்கும்போது எனக்கு இதுக்கும் ஒரு படி மேலே போய் இந்த திரைப்படத்தில் நடிக்கிறதுக்காக வரக்கூடிய இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் அவங்க உயிருக்கே அபாயம் ஏற்படுத்திக்கிற சூழ்நிலை இருக்குது.
ஓ.
ஒன்று, இப்போ அதில் வந்து ஒரு பகுதியினர் வந்து அவங்களே தற்கொலை பண்ணிக்கிறாங்க.
ம்.
அந்த அந்த ஒர்க்கு ப்ரெஷர், அந்த காம்படிஷனோட பிட் பிட் பண்ண முடியாமல் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான பல நெருடல்கள் இருக்குது அவங்க மனசில். ஏன்னா அவன் வந்து இதை ஒரு கலையாக நினச்சி இதை வந்து ஆராதிச்சு இதில் வந்து ஜெயிச்சு காமிக்கணுன்ற ஒரு வெறியோடு தான் வந்து வர்றான். அதில் தோல்வி முகம் காட்டுறதுக்கு அந்த பொண்ணு விரும்பலை, அந்த இளைஞனும் விரும்பலை. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஒர்க் ப்ரெஷரே வந்து அவங்க மேலே பில்ட் ஆகுது. அப்புறம் இளைஞர்களாக இருக்கிற காரணத்தினால வந்து காதல், கல்யாணம், அதில் இருக்கக்கூடிய உறவு முறை சிக்கல்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. அதுக்கு மேலே வந்து இங்கே ஒர்க் பண்ணுற இடத்துக்கு வந்தாக்க இங்கே இருக்கிற ஆளுங்களால் ஏற்படக்கூடிய பாலியல் துன்புறுத்தல்கள் ஒரு புறம் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் த தானே தற்கொலை பண்ணிட்டு சாகக்கூடிய இளம்பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
முதல்ல எல்லாம் வந்து இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் இறந்து போனால், ஒரு ஃபடாஃபட் ஜெயலட்சுமி இறந்த போது அது ஒரு பெரிய பேசுபொருளாக இருந்தது.
ம்.
ஏன்னா அவங்க ரஜினிகாந்தோட நடிச்சிருந்தாங்க, முள்ளு மலரும், இந்த நித்த நித்தம் கத்திரிக்கான்னு ஒரு பாட்டு, அது ரொம்ப பிரபலமானது.
முள்ளும் மலரும்லலாம் அந்த பாட்டு ரொம்ப ஃபேமஸ்.
அது அவங்க தான் பண்ணாங்க. ஸோ அதனால் இல்லாவிட்டாலும் அவங்க வந்து மிகச்சிறந்த நடிகை. அவங்க பண்ணுற ரோல் எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருப்பாங்க. அவங்க இப்படி திடீர்னு இறந்துட்டாங்கன்ன உடனே ஒரு க கலக்கமாயிடுச்சு எல்லாருக்கும். அதே மாதிரி சிலுக்கு இறந்த போதுன்னா சொல்லவே முடியாது. அவ த தமிழகமே வந்து கண்ணீர் வடித்தது அப்படின்னு சொன்னால் மாற்று பேச்சு இல்லை. ஆனால் ஒரு விஷயம் பாருங்கள், அவ்வளோ பேர் சிலுக்குக்காக வந்து வேதனைப்பட்டாங்க. இன்றைக்கி வரைக்கும் சிலுக்கு வந்து நம்ம பேசும் பொருளாக இருக்குது.
ஆமா.
சிலுக்குனுடைய வாழ்க்கையை வச்சு ஒரு படமும் எடுத்துட்டாங்க, ரெண்டாவது படமும் எடுத்தாங்க, அவ்வளோ பண்ணுறாங்க.
எடுத்துட்டாங்க.
ஆனால் சிலுக்கு இறந்த போது அந்த சிலுக்கு இறுதி மரியாதை செலுத்துறதுக்கு போன இடத்துல அஞ்சு பேர் கூட இல்லை, அஞ்சு பேர் கூட இல்லை. பாரதியார் இறந்த போதாவது பதினாறு பேர் பதினெட்டு பேர் இருந்தாங்க. அதே ஒரு துக்கமாக சொல்கிறோம், இது கம்பேரிசன் இல்லை. ஆனால் சிலுக்கு இறந்த போது அஞ்சு பேர் தான் அங்கே போனாங்கன்னு அப்படின்னு எத்தனையோ கோடி பேரை என்டர்டெயின் பண்ணியிருக்காங்க அந்த அம்மா. ஆனால் அவங்களுடைய இறுதி மரியாதைக்கு இவ்வளோ பேர் தான் போனாங்க. இதெல்லாம் வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ஒருத்தர் இறந்து போனாங்கன்னாக்க எல்லாருமே அவங்களுக்காக ஒரு சொட்டு கண்ணீர் வடிக்க வடிக்கிறது, கவலைப்படுறது இப்படின்றதெல்லாம் இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கணக்கு போட்டு பார்க்குறோன், கடந்த ஒரு முப்பது வருஷத்தில் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்துருப்பா இறந்துருக்குறாங்க. அதில் ஆண்களும் இருக்கிறாங்க. இப்போ நம்ம ராஜ்புத் சுஷாந்த் சிங் ராஜ்புட் மாதிரியாக இப்போ நம்ம தமிழ் சூழல்லையே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சாய் பிரசாத், சாய் பிரசாத் வந்து ரொம்ப எல்லா விஷயத்துலேயும் வந்து திறமை வாய்ந்த ஒரு நபர்.
சுஷாந்த் ராஜ்புத். ஆமா.
எனக்கு பர்சனலாகவே தெரியும் அவங்க ஃபேமிலியே. அது ஏன் அப்படி பண்ணாருன்னு சொல்லி தெரியல, திடீர்னு அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டாரு. ஸோ ஆண்களுக்கும் அந்த மாதிரி தான்.
குணாலும் அப்படிதான். குணால், மோனல்.
குணால் போனார், இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து இந்த சம்பவங்கள் நடக்குது. இது வந்து இப்போ ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சு, ரொம்ப அதிகமாக நடந்துட்டு. இப்போ நம்ம இவங்க டிவி நடிகை சித்ரா போனாங்க.
ஆமா.
அவங்க போய் கொஞ்ச நாளைக்குள்ளார வேற ஒரு பொண்ணு போச்சு. அப்புறம் வந்து தீக்ஷா சொல்லிட்டு திவ்ய தீக்ஷான்ற பொண்ணு போச்சு. அப்புறம் வந்து அந்த ஷாபனா கடைசியாக போனது. இவர் வடிவேல்கிட்ட போய் என்ன பேசிகிட்டு இருக்கிறீங்கன்னு இப்போ தான் பேசிகிட்டு இருக்கிறோன்னு சொல்லுமே ஒரு பொண்ணு ஷோபா, அந்த பொண்ணு போச்சு.
ஆமா, ஆமா. அவங்களும்
ஸோ இது மாதிரி நிறைய பேர் போயிட்டே இருக்காங்க. இது ஒரு கேள்வி முறை இல்லாமல் இருக்குது. ஒரு பக்கம் இது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உடம்புக்கு முடியாமல் போகுது. இப்போ சிறு வயதிலே இறந்து போன முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இறந்து போனவங்களை பட்டியல் எடுத்தோம்னா அதில் வந்து மூன்றில் ஒரு பகுதியினர் கேன்சர் வந்து இறந்து போயிருக்காங்க. இந்த திரைத்துறையில் வேலை பார்க்குறதுக்கும் கேன்சருக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குதா அப்படின்னு கூட எனக்கு யோசிக்க தோணுது. இது மாதிரியாக ஏதாவது ஒன்று நடந்து உடல்நல கோளாறுனாலே சாகிறவங்க இருக்கிறாங்க. அப்புறம் அபூர்வமாக அந்த சாலை விபத்தில் மோனிஷா பூவெல்லாம் கேட்டுப்பாரு அந்த படத்தில் நடித்தாங்க. அவங்க ரொம்ப ஸ்ட்ரைட்லி நல்ல பிரமாதமாக வரக்கூடிய பெண்ணுன்னு எல்லாரும் நினைக்கிற நேரத்தில் விக்கிரவாண்டியில் தான் ரோடு விபத்தில் ஆக்சிடெண்ட்டில் இறந்தாங்க.
ஆக்சிடென்ட்ல.
ஸோ இது போன்ற மரணங்கள், பாலியல் துன்புறுத்தல்கள் ஒரு புறம், அதுக்கு மேலாக இந்த மரணங்கள் நடக்கிறது. இதுவும் வந்து கே திரைத்துறையில் கொஞ்சம் நம்மளை என்ன சொல்கிறது யோசிக்க வைக்கிற அளவுக்கு கொஞ்சம் அதிகமாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இதை பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கும்போது எனக்கு மனசில் உதாரணத்துக்கு ஒன்று சொல்லலாம்னு சொன்னால், நம்ம திவ்ய பாரதியினுடைய மரணம்.
ம்.
இந்த Divya Bharti அப்படின்ற ஒரு நடிகை, இவங்க வந்து பாம்பேயில் தான் வந்து பிறக்கிறாங்க. அவங்க அப்பா வந்து ஓம் பிரகாஷ் பாரதின்னு சொல்லிட்டு, அம்மா மீட்டா பாரதின்னுட்டு. இந்த குடும்பம் ஒரு சிறிய குடும்பம். அவங்க அப்பாவுக்கு ஏற்கனவே திருமணமாகி இருக்குது. அந்த மனைவி இறந்து போயிடுறாங்க. அவங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு இருக்குது. அதுக்கப்புறமேல ஒரு மறுமணம் செஞ்சுக்கிறாரு அந்த மீட்டா பாரதியை. அது மறுமணம் செய்து கொண்ட பின்னால் இந்த Divya Bharti பிறகுது. திவ்ய பாரதிக்கு ஒரு தம்பி குணால் பாரதின்னு சொல்லிட்டு ஒரு தம்பி இருக்கிறாரு. அந்த முதல் மனைவிக்கு பிறந்த குழந்தை பூனம்னு சொல்லிட்டு. ஸோ இவங்கெல்லாம் அங்கே இருந்துக்கிட்டு பாம்பேயில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை வந்து இந்த Divya Bharti பிறந்ததுலேருந்தே பார்க்குறவங்க எல்லாரும் பாராட்டக்கூடிய தோற்ற கவர்ச்சி, தோற்ற பொலிவு. குழந்தைன்னாக்கா அப்படியே ஒரு பொம்மை மாதிரினா அச்சு அசல் ஒரு பார்பி டால் மாதிரியாக யார் பார்த்தாலையும் பிரியமாக எடுத்து கையில் வச்சுக்கிற மாதிரியான ஒரு குழந்தை பருவத்திலிருந்தே அது மாதிரியாக இருந்திருக்குது. ஸோ எல்லாரும் இப்படி சொல்கிறதுனால கொஞ்சம் பொண்ணு வளர்ந்த ஆரம்பித்ததுக்கு பின்னால் எல்லாரும் திவ்ய பாரதிக்கு வந்து ஸ்ரீதேவி மாதிரி இருக்காங்க.
ம்.
ஆனால் அது உண்மையான விஷயந்தான். ஸ்ரீதேவியினுடைய சாயல் இந்த திவ்ய பாரதிக்கு இருந்தது உண்மைதான். ஸோ இதே மாதிரி சொல்ல சொல்ல இந்த பெண்ணுக்கு வந்து அதிகமாக இந்த திரைத்துறை சார்ந்த நாட்டங்கள், அது இயல்பு சம்மந்தமாகவும், இதனால் வந்து இது அது சினிமாவில் தான் நடிக்கணும் அப்படின்னுட்டு இதுக்கு ஒரு பத்து பன்னெண்டு வயசுலேயே ஒரு முடிவு வந்துடுது. அதனால் படிக்கிறதுல ஒரு ஆர்வமே இல்லை. ஸோ ஒன்பதாம் கிளாஸோட படிப்பை நிறுத்திடுது. ஒரு பதினாலு பதினஞ்சு வயசு இதுக்கு ஆகும் பொழுது முதல் முறையாக ஒரு படத்தில் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு குணாவங்கா தேவதா அப்படின்ற ஒரு படம், அந்த படத்தில் இந்த பொண்ணை போடுறதாக எல்லாம் சைன் பண்ணிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே போன பின்னால் தான் பார்த்தா பார்க்குறாங்க இது வந்து ரொம்ப குழந்தையா இருக்குது.
இதை வந்து எப்படி நம்ம ஒரு பருவ பெண்ணாக காட்ட முடியும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. அப்புறம் இந்த இதை க இதை சொல்லியே கலைச்சி விட்டுட்டு வேறு யாரையும் வரத்துக்கு தயாராக இருப்பாங்க தானே.
ஆமா.
ஸோ அது மாதிரி நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இதில் என்ன ஆகுதுன்னா, இந்த பொண்ணு வந்து கட்டாயமாக நம்மளுக்கு இதில் ரோல் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக இருந்த அந்த தருணத்தில் இறுதி நேரத்தில் இதை நீக்கிட்டு சங்கீதா பிஜிலனி போட்டுறாங்க.
ம். ஓ!
ஸோ இது ரொம்ப ஒரு மாதிரி ஏமாந்து போகுது. அதுக்கப்புறம் அப்போவும் விடாமல் இட விடாமல் திரைப்படங்களை பார்க்குறது. அன்றைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா டிவிடி தான்.
ஆமா.
ஸோ அதை டிவிடி லைப்ரரி மாதிரி வச்சுருப்பாங்க. அங்கே போய் படங்கள் எடுத்துகிட்டு வர வேண்டியது, அதை பார்க்க வேண்டியது, அதில் வர்ற மாதிரியே இது நடித்து பார்க்க வேண்டியது, ஆடி பார்க்க வேண்டியது, இப்படி தான் இதனுடைய பொழுது போய்கிட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி அங்கே போன சமயத்தில் நடிகர் கோவிந்தா இருக்கிறாரு, கோவிந்தாவினுடைய தம்பி கீர்த்திகுமார்னு ஒருத்தர், அவர் வந்து அங்கே வர்றாரு. அங்கே வச்சு இந்த பொண்ணை அவர் பார்க்குறாரு.
ம்.
பார்த்த உடனே எல்லாருக்கும் தோன்றது தான், அட இது ஸ்ரீதேவி மாதிரியே இருக்குதே, அழகான பெண்ணாக இருக்குதே, நம்ம இந்த பெண்ணை வந்து லான்ச் பண்ணோம்னாக்க நம்ம படம் நல்லா போகுமே அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு எண்ணம் கிடைக்குது. ஸோ அங்கேருந்து அதை கூட்டிகிட்டு வர்றாரு. ஏதோ ராதே கே ஷியாமா அந்த ஒரு படம், அந்த படத்தை பண்ணணும்னு சொல்லிட்டு கொண்டு வந்து பேசுகிறாங்க. பேசி இந்த பொண்ணுக்கு வந்து தனியாக நடிப்பு கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு இடத்துக்கு அனுப்புகிறாரு, நடனம் கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு இடத்துக்கு அனுப்புகிறாரு. ரொம்ப க்ளோஸாக இந்த பொண்ணை வாட்ச் பண்ணி இந்த பொண்ணு மேலே ஒரு பொசசிவ்னஸ்ஸே வந்துடுச்சு அவருக்குன்னு சொல்கிறாங்க கீர்த்திகுமாருக்கு.
ம்.
அந்த அளவுக்கு இந்த பொண்ணை பார்த்துக்கிறாரு. எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டதுக்கு பின்னால் கடைசியாக கேஸ்டிங் பண்ணுற சமயத்தில் அதை மாற்றிட்டு ஜூஹி சாவ்லாவை போட்டு விட்டுறாங்க. இதே மாதிரியாக இந்த பொண்ணுக்கு வந்து தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்று வருஷங்களில் ஒரு மூணு படம் தவறி போகுது.
தொடர்ந்து கைவிட்டு போயிட்டே இருக்கு.
மூணு படம் தவறி போகுது.
ம்.
அதனால் இதுக்கு வந்து ஒரு மனசு குழப்படியாக இருக்குது. இந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு இந்த பொண்ணுடைய ப படங்களை பார்த்துட்டு டி ராமாநாயுடு, தெலுங்கு ப்ரொடியூசர், அவர் அவர் பெரிய ப்ரொடியூசரு.
ம்.
அவர் தான் நம்ம தமிழில் வந்த வசந்த மாளிகை எல்லாம் பிரேம் நகர்ன்ட்டு வந்துச்சே, அதெல்லாம் அவங்க அவர் எடுத்தது தான்.
ஆமா. ம்.
அவர் அவருடைய மகன்தான் வந்து வெங்கடேஷ்ன்னு சொல்லிட்டு இப்போ நடிக்கிறாருல்ல, டகுபதி வெங்கடேஷ், டகுபதி ராணா எல்லாம் அவங்க ஃபேமிலி தான்.
ஆமா. ஆக்டர். ஆமா, ஆமா. ராணா. ஓ! Okay, okay.
So அந்த ராமாநாயுடு வந்து இந்த பொண்ணை பார்த்துட்டு பாம்பேக்கு போய் அந்த அம்மாவை அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்து தன்னுடைய மகன் டகுபதி வெங்கடேஷ் அவரோட போட்டு பொப்பிலி ராஜான்னு ஒரு படம் எடுக்கிறாங்க.
ம்.
தொண்ணூற்றி ஒன்றில் தொண்ணூற்றி ஒன்றில் எடுத்தால் அந்த படம் அப்படியே பிச்சுக்கிட்டு ஓடுது.
ம்.
ரொம்ப நல்ல வரவேற்பு, பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டுன்னு சொல்ல முடியாது, பட் நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கிது அதுக்கு. அதை பார்த்துட்டு இந்த பொண்ணு இவ்வளோ நல்லா இருக்குதே அப்படின்னா இதை போட்டு எடுத்தால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் சிரஞ்சீவி ஒரு படத்தில் அந்த பொண்ணை போட்டு போடுறாரு.
ஓ!
ஏதோ ரவுடி, அசம்பிளி ரவுடி, ரவுடி அல்லுடு, இந்த மாதிரி ரெண்டு மூணு படங்கள். அன்னைக்கு தேதியில் தெ தெலுங்கு திரையில் பிரதானமாக கருதப்பட்ட நபர்கள் ஒருத்தர் வந்து சிரஞ்சீவி, இன்னொன்று நந்தமூரி ஆ அது இது மாதிரி இப்போ எல்லா ஹீரோஸோடையும் அந்த பொண்ணுக்கு வந்து படங்கள் புக் ஆகுது.
பாலகிருஷ்ணா, நாகார்ஜுனா. ம்.
இப்படி படம் புக் ஆகிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஹிந்திக்காரங்க வந்து அடடா இந்த பொண்ணை விட்டுட்டோமே, அந்த பொப்பிலி ராஜா ஹிட்டு, அந்த இது அசம்பிளி ரவுடி ஹிட்டு, அப்புறம் ரவுடி அல்லுடு ஹிட்டு. ஸோ இதை வந்து அவங்க வாட்ச் பண்ணுறாங்க. வாட்ச் பண்ணிவிட்டு திருப்பி அங்கேருந்து அங்கே கொண்டு போகிறாங்க.
வாய்ப்பு வருது.
கொண்டு போய் கோவிந்தாவோடையே போட்டு அந்த பொண்ணு வந்து நடிக்குது. நடித்தா அந்த படம் வந்து பயங்கர ஹிட் ஆகுது. அது ஹிட் ஆனதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா கட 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 கடன்னுட்டு எக்கச்சக்கமான படங்கள். ஏன்னா ஸ்ரீதேவி கிட்ட போய் நம்ம கால் ஷீட்டை வாங்கி இது பண்ணி எல்லாம் ஆகிறதுக்குள்ளார அது. ஆனால் இந்த பொண்ணை போட்டு நம்ம சுலபமாக எடுத்துடலாம். ஆனால் ஸ்ரீதேவிக்கு எவ்வளவு பணம் கொடுத்தாங்களோ அதே அளவு பணம் தான் இதுவும் கொடுத்தாங்க. அந்த காலத்துல இந்த அம்மாவுக்கே வந்து தெலுங்குல விஜயசாந்தி லேடி சூப்பர் ஸ்டாரு, அந்த அம்மாவோட இவங்க போட்டி போட்டவங்க, அந்த அம்மாவோட போட்டி போட்டவங்க.
ஓ!
இங்கே ஹிந்திக்கு வந்த பின்னால் பார்த்தீங்கன்னாக்கா லேடி அமிதாப் அப்படின்னுட்டு இந்த அம்மாவுக்கு ஒரு பேர். அன்னைக்கு தேதியில் ஸ்ரீதேவி எவ்வளவு வாங்கிட்டு இருந்துச்சோ அதே அமௌண்ட்டு தான் இந்த அம்மாவுக்கு கொடுத்தாங்க.
ம்.
அது மாதிரி. ஸோ அவ்வளவு சிறப்பாக அவங்க வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப அற்புதமான நடிப்பு. ஒரு டேக்குனாக்கா ரெண்டாவது டேக் வாங்குறதே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு பேர் அவங்களுக்கு. ரொம்ப டிசிப்ளினான நடிகை வேறு. ஸோ இந்த சூழ்நிலையில் இந்த கோவிந்தாவுடைய அந்த படப்பிடிப்பில் அவங்க இருந்த சமயத்தில் அங்கே வச்சு சஜித் நாடியாட்வாலா அப்படின்ற இன்னொரு ப்ரொடியூசர், அவரும் வந்து பெரும் பணக்காரர். பணம்னா கொஞ்சம் பணம் குறைஞ்ச பணம் இல்லை, ஆயிரம் கோடி ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேலே தான் அவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி.
ம். ஏ அப்பா! அப்பவே.
ஆமாம், அந்த மாதிரி. ஸோ பாரம்பரியமாக படம் எடுக்கிறவங்க அவங்க. எக்கச்சக்கமான வெற்றி படங்களை தர்மேந்திரா காலத்துலேருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறவங்க. ஸோ அந்த குடும்பத்து பையன்தான் இந்த சஜித் நாடியாட்வாலான்றது. அவருக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு வயசு இருக்கலாம். அப்போ வந்து அவர் இந்த பெண்ணை பார்க்குறாரு. யார்? திவ்யா பாரதியை.
ம்.
திவ்யா பாரதிக்கு அப்போ பதினெட்டு வயசு. பார்க்குறாரு. பார்த்தா ரெண்டு பேர் விரும்புகிறாங்க, கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் வந்து இஸ்லாம் மதத்துக்கு மாறணும் நீன்னு சொல்கிறாரு. இந்த அம்மா சரின்னு ஒத்துக்கிறாங்க. இதை போய் அவங்க வீட்டில் சொன்னாக்கா அவங்க எதிர்ப்பு வருது. நாங்கள் பதினெட்டு வயசில் போய் கல்யாணம் பண்ணிக்க வேணாம், கெரியர் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கும் பொழுது அதை ஸ்பாயில் பண்ண வேண்டாம்.
ஒரு பிரேக் பண்ண வேணாம் அத.
அப்புறம் இந்த மதம் மாறுறது அது இது பற்றியெல்லாம் கூட அவங்களுக்கு த கொஞ்சம் சங்கடங்கள் இருந்திருக்கலாம் பெற்றோருக்கு. அதனால் அவங்க அதை மறுக்கிறாங்க, வேணாம் இப்போதைக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பொண்ணு கேட்கல. கேட்காம போய் அவரை அவர் கல்யாணம் பண்ணிக்குது.
ம்.
ஒரே ஒரு சாட்சி தான், யாருன்னா இந்த பெண்ணுடைய ஹேர் ட்ரெஸ்ஸர் சந்தியான்ட்டு.
ஓ!
அவங்க ஒருத்தர் தான் சாட்சி. அவங்கள சாட்சியாக வச்சு அவ அந்த அம்மாவும் சந்தியாவும் சந்தியா ஹஸ்பண்டும் அவங்கள வச்சுக்கிட்டு ஒரு நிக்கா, அப்போ எப்படி முஸ்லீம் ம மதப்படி நிக்கா, இந்த அம்மா இஸ்லாமுக்கு மாறுறாங்க. மாறி திவ்ய பாரதின்ற பேரை மாற்றி சனா அப்படின்ற பேரை வச்சுக்கிறாங்க. சனா சஜித்வாலாவாக ஆயிடுறாங்க. அப்புறம் அங்கேருந்து வெர்சோவான்ற இடத்துல இவங்களுக்கு வந்து ஒரு அடுக்குமாடி கட்டடத்தில் ஒரு ரொம்ப பாஷான ஒரு அப்பார்ட்மெண்ட்டு அந்த அப்பார்ட்மெண்ட்டில் போய் இவங்க குடியிருக்காங்க. இப்போ இவங்க கூட இருக்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அம்மா Divya Bharti குழந்தையா இருக்கும்போது இருந்து அந்த குழந்தையை எடுத்து வளர்த்த அமிர்தா குமாரின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா. அந்த அம்மா மட்டும்தான் அங்கே இருக்கிறாங்க. இவர் சஜித் நாடியாட்வாலா இருக்கிறாரு.
ம்.
ஃபெமிலியாரிட்டி பிரீட்ஸ் கண்டெம்ப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில்.
ம்.
ஸோ அவ்வளோ காதல் இருந்த பொழுதிலும் கூட இந்த கூடவே இருந்து வாழ்கிற போது சில கருத்து வேறுபாடுகள் வரும், சில முரண்கள் வரும். அதெல்லாம் வந்து ரொம்ப தூக்கலாக தெரியும். அதை அடிப்படையாக வச்சு சண்டை சச்சரவுகள்லாம் ஏற்படும். ஸோ இது வந்து ரொம்ப அடிக்கடி நடக்க ஆரம்பிக்குது ரெண்டு பேருக்கும், ரெண்டு பேரும் நடக்க ஆரம்பிக்குது. அப்புறம் இந்த அம்மாவுக்கு வந்து எக்கச்சக்கமான படங்கள் புக் ஆகிடுது இல்லைங்களா?
ம்.
ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அபூர்வமான ஒரு கணக்கு, அது தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணாவது வருஷம், ஒரு வருஷம், அந்த ஒரு வருஷத்தில் பதினாலு படங்கள் நடிச்சிருக்காங்க அவங்க.
அப்பா!
ஒரு வருஷத்துக்கே பன்னெண்டு மாதம்தான்.
ஆனா பதினாலு படம்.
ஆனால் இந்த அம்மா பதினாலு படம் நடிச்சிருக்குது அப்படின்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ ஓவர் ஒர்க் பண்ண வேண்டியதாக இருந்திருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அது அது எல்லாமே வந்து ஒரு மாதிரி டென்ஷனாக ஆகிறதுக்கு, ப்ரெஷர் அதிகரித்து போகிறதுக்கு எல்லாம் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் இந்த அம்மா அந்த ப அந்த படங்கள் நடிக்கிறது. இவர் என்ன சொல்கிறாரு, நீ நிறுத்திடு, நடிக்காத, படங்களுக்கு போகாது, இனிமேல் புதிய படங்கள் புக் பண்ணிக்காத அப்படின்றது மாதிரியான ஒரு ஸ்டாண்டை இவர் நடி சஜித் நடிகர்வாலா எடுத்ததாகவும், நல்லெண்ணமாகவே கூட அதை சொல்லியிருக்கலாம். ஏன்னா நீங்கள் தேவைக்கு அதிகமாக டூ மச்சாக எடுத்தீங்கன்னா உனக்கு தானே கஷ்டம் அப்படின்னு அதை அன்பு மிகுதியினால் கூட அவர் சொல்லியிருந்திருக்கக்கூடும். ஆனால் இந்த அம்மாவுக்கு அது வந்து பிடிக்கல. ஏன்னா வாய்ப்பு வரும்போது அதை பயன்படுத்திக்கணும், வாய்ப்பு கிடைக்கும்போது. ஏன்னா அன்னைக்கு தேதியில், ஆமாம், நான் அன்னைக்கு தேதியில் ஸ்ரீதேவி நம்பர் ஒன் நடிகை, மாதுரி தீட்சித் அவங்களுக்கு இணையான ஒரு நடிகை.
அதுக்காக தானே அவங்க காத்துக்கிட்டு இருந்தாங்க. ம்.
இப்போ இவங்களெல்லாம் தாண்டி தான் போகணும் அப்படின்றது அவங்களுடைய இது.
அப்படிங்கிறது தான் ஆசை.
ஸோ அதனால் அந்த அம்மாவுக்கு இது விஷயமாக ரெண்டு பேருக்கும் இது பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்குது. அப்புறம் இவங்க தாய் வீட்டோட ஓர போய் எதையும் கலந்துக்க முடியல, சகோதர சகோதரிகளை சந்திக்கவும் முடியல.
ம், ம்.
ஏன்னா அவங்க இவங்களுடைய திருமணத்தை ஏற்றுக்கொள்ளலை அப்படின்ற ஒரு குறை இருக்குது அவங்களுக்கு. ஸோ இந்த இதுதான் இந்த இந்த இதெல்லாம் அவங்கக்கிட்ட பில்ட் ஆகிட்டு இருக்குது. இந்த நேரத்தில் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, திருமணமாகி எட்டு மாதம் முடிஞ்சிருக்கு.
ம்.
அந்த எட்டாவது மாதத்த மு முடிவில் இதுக்கிடையில் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து குடிக்கிறதுக்கெல்லாம் பழகிடுறாங்க அந்த அம்மா. அது வந்து அங்கே அந்த திரை உலகத்தில், அதுவும் பம்பை மாதிரியான ஒரு இடத்துல சாதாரணமான ஒரு விஷயந்தான்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் இவங்க அதை குடிக்க ஆரம்பித்து கொஞ்சம் அதிகமாகவே ஆயிடுது. அப்படி அதிகமாக குடிச்சிட்டு ஒரு அந்த பால்கனியில் வந்து உக்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. சமையல் ரூமில் இருந்து அந்த அமிர்தா குமாரி இவங்க சாப்பிட்றதுக்கு இந்த சின்ன சின்ன பலகாரங்கள் இந்த குடிக்கும்போது சேர்ந்து சாப்பிட்ற மாதிரியாக ஏதோ வறுத்து பொரித்து ஏதோ கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது. அவங்கக்கிட்ட நம்ம பேசிகிட்டு இருக்கிறாங்க. இது தவிர வேறு யார் இருக்காங்க அங்கே அந்த வீட்டில் அப்படின்னு கேட்டிங்கனாக்க, ஒரு சின்ன பார்ட்டி, குட்டி பார்ட்டி மாதிரி நடக்குது. அந்த பார்ட்டிக்கு இந்த அம்மா தம்பி, அவங்க தம்பி கூப்பிட்ருக்குது, கணவர் இருக்கிறாரு. அப்புறம் இந்த அம்மாவனுடைய ஆடை வடிவமைப்பாளர் ஒரு அந்த அம்மா ஒருத்தர், அந்த அம்மாவுடைய கணவர் அவர் ஒரு சைக்கேட்ரிஸ்ட்டு சதீஷ் லல்லா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சதீஷ் லல்லான்றவர் இருக்கிறாரு. இவங்க அஞ்சு பேர் தான் அங்கே இருந்துகிட்டு இருக்காங்க. அந்த அஞ்சு பேர் இருக்கும்போது ஏதோ பேச்சுவார்த்தை நடந்திருக்க கூடும் இவங்க கணவன் மனைவிக்குள்ளார. அவர் வந்து நான் வர்றேன் அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாரு. அவர் கிளம்பி போயிடுறாரு. இவங்க ரெண்டு பேரும் டிராயிங் ரூமில் உட்காந்து அடுத்த படம் ஒன்று அந்தோலன்னு எடுக்கிறதா இருக்காங்க.
ம்.
அதில் இவங்களுக்கு என்ன ட்ரெஸ் தைக்கிறதுன்றதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு தான் அவங்க வந்திருக்காங்க. அவங்க வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதில் டிராயிங் ரூமில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த அம்மா சமையல் ரூமுக்கு வந்து இந்த சாப்பிட்றதுக்கு எதாவது வாங்கிட்டு போகிறதுக்காக வந்து அது சொல்லிகிட்டு இருக்குது எப்படி செய்யணுன்ட்டு. அந்த இதில் உட்காந்து இப்போ இப்படியே இருக்கும்போது எப்படியோ தடுமாறி அந்த அஞ்சாவது மாடியிலேருந்து கீழே விழுந்துடுச்சு.
ஐயோ.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார், ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை director writer V C Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.